பார்த்தீங்கன்னா சேலம் இளம்பிள்ளையில locate. And hi sister, hi, thank you Kalavathi ma'am. Like போட்டிங்களா? Thank you Gomathi sister. So நம்ம சேனலை இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. அண்ட் லைக் போடாதவங்க லைக் போட்டுட்டு வாட்ச் பண்ணுங்க. இப் இன்னைக்கு ஆஃபர்ல எல்லாமே semi dola semi dola semi cotton. இது வந்து உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸ்ல போட்டிருக்கோம், only three sixty plus shipping. And இதுல வந்து டிசைன் எல்லாமே வந்து லைக் போட்டிங்களா? Thank you thank you. Designs எல்லாமே வந்து உங்களுக்கு சூப்பரா இருக்கும். ஸோ ஒவ்வொரு சாரியா இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். அண்ட் இதுல வந்து இந்த கலர் பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஒரு இந்த பிங்க் கிரே, பிங்கிஷ் கிரே மாதிரி இருக்கும். அண்ட் இதுவுமே ரொம்ப சூப்பரா இருக்கும். மேம் இது வந்து செமிடோலா. ஹாய் கீதாஞ்சலி மேம். இப்போ நாம இது ஸ்கிரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்ல Order பிளேஸ். அண்ட் இந்த சாரீஸ்மே ரொம்பவுமே சூப்பரா இருக்கும். டிசைன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு மல்டி டிசைன், மல்டி பேட்டர்ன் டிசைன்ஸ்ல கொடுத்துருப்போம். ரொம்ப யூனிக்கா இருக்கும், ரொம்ப அழகா இருக்கும். ஸோ இந்த சாரி யாருக்கு வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்ல Order பிளேஸ் பண்ணிக்கோங்க. இதுல பிளவுஸ் அண்ட் பல்லு பாத்திரலாம். பூனம் சாரீஸ் ஆல்ரெடி லைவ்ல போட்டாச்சு மேம். நீங்க அந்த லைவ் போய் பாருங்க. லைவ்ல போய் பார்த்து Order பிளேஸ் பண்ணலாம். ஆல்ரெடி வந்து லைவ்ல போட்டிருப்போம். அன்னைக்கு ஃபுல்லுமே பூனம் சாரி கலெக்ஷன்ஸ் தான் காட்டியிருப்போம். அதுல நீங்க பார்த்து Order பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து இந்த சாரியோட பிளவுஸ் அண்ட் பல்லு. இது யாருக்கு வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்ல Order பிளேஸ் பண்ண. ஸோ இப்போ நம்ம பார்த்த சாரீஸ்லேயே இருக்கு கலர்ஸ். நான் ஒன் பை ஒன்னா காட்டுறேன். இதுல எது வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு green, grey with green colour.
அண்ட் இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாண்டில் கலர். என்னோட சாரி காஸ்ட் பாத்தீங்கன்னா four twenty ma'am, four twenty free shipping. Brasso chiffon. But இதே டிசைன் சேம் கலர் அவைலபிள் இல்ல, வேற டிசைன் வேற கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. ஸோ இந்த சாரி யாருக்கு வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கலாம். ஸ்கிரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்ல Order பிளேஸ் பண்ணிக்கோங்க. Hi Catherine ma'am. So நம்ம லைவ் இன்னும் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. லைவ்லயே வந்து நிறைய ஆஃபர் இருப்போம். வைஃபை ஆன்ல இருக்க போதும். ஸோ இது யாருக்கு வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கலாம். இனிமே கிளியரா வரும் மேம் லைவ் பாருங்க. வாய்ஸும் பிரேக் ஆகாது பாருங்க மேம். ஸோ நெக்ஸ்ட் வந்து செமிடோலால உங்களுக்கு வந்து ஒரு ஆலிவ் கலர் ஆலிவ் கிரீன் காம்போல கொடுத்துருக்கோம். ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து உங்களுக்கு இந்த ஹெக்ஸகன் ஷேப்ல டிசைன்ஸ் வந்திருக்கும். சாந்தி மேம் ஹாய். அண்ட் இதுல பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு பிளவுஸ் ஹாய் பொம்மு.
ஸோ இது இந்த சாரியோட பிளவுஸ் அண்ட் பல்லு. இப்போ நான் காட்டுற சாரீஸ் எல்லாமே வந்து த்ரீ சிக்ஸ்டி பிளஸ் ஷிப்பிங் வந்துடும். அண்ட் உங்களுக்கு வந்து ஆஃபீஸ் வியர்க்கு அண்ட் டீச்சர்ஸ்க்கு எல்லாமே ரொம்பவுமே கம்ஃபர்டபுளான சாரி. இந்த சாரீஸ் யாருக்கு வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்ல Order பிளேஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே வந்து சிங்கிள் சிங்கிள் பீசஸ் தான் அவைலபிளா இருக்கு. Three sixty Aishu ma'am, three sixty. So இந்த டிசைனுமே பார்த்தீங்கன்னா கலர்ஸ் எல்லாமே யூனிக்கா இருக்கும் அண்ட் டிசைன்ஸ்மே யூனிக்கா இருக்கும். செக்குடு பேட்டர்ன்ல வந்து உங்களுக்கு இந்த டிசைன்ஸ் எல்லாமே கொடுத்துருப்போம். ரொம்ப யூனிக்கா சூப்பரா இருக்கும். Three sixty. நம்ம லைவ்ல இன்னும் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்ட் எல்லாமே ஆஃபர்ஸ்ல உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். அண்ட் இதோட பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் லைன்ஸா இந்த மாதிரி ஸ்ட்ரைப்ஸ்ல வந்திருக்கும். அண்ட் பல்லு. ஸோ இது யாருக்கு வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்ல Order பிளேஸ் பண்ணிக்கலாம். Hi Shantha ma'am. And இது வந்து ஒரு ப்ளூ கிரே கலர். இதுவுமே யாருக்கு வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. டிசைன்ஸ் அண்ட் பேட்டர்ன்ஸ் எல்லாமே யூனிக்கா இருக்கும். இந்த சாரி யாருக்கு வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து உங்களுக்கு ஃபிளவர் டிசைன்ல வரும். ரொம்ப யூனிக்கா அழகா இருக்கும். இந்த சாரீஸ் யாருக்கு வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்ல Order பிளேஸ் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப் நம்பர் கீழே கமெண்ட்ல பின் பண்ணிருக்கேன்.
இந்த சாரியோட பிளவுஸ் அண்ட் பல்லு. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ சிக்ஸ்டி ப்ளஸ் ஷிப்பிங். யாருக்கு வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் Order பிளேஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே வந்து உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா ஸ்கூல்ஸ்க்கு அண்ட் ஆஃபீஸ்க்கு இந்த டீச்சர்ஸ்க்கு காலேஜஸ்க்கு எல்லாம் வியர் பண்ணிட்டு போற மாதிரி ஆஃபர் ஃப்ரெண்ட்லியா கொண்டு வந்திருக்கோம் செமிடோலா. அண்ட் உங்களுக்கு ப்ளீட் பண்ணாலுமே டக்குன்னு நின்னுக்கும். நார்மல் வாஷே பண்ணிக்கலாம், கலர் ஃபேட் ஆகாது, எதுவுமே ஆகாது. ஸோ இந்த சாரீஸ் எல்லாம் யாருக்கு வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா semi dola only three sixty. Hi hi. இப்போ நம்ம பார்த்த சேம் கிரீன் கலர்ல ஃபிளவர் டிசைன் பார்த்தோம் இல்லையா, அதே சாரி கலர் மட்டும் உங்களுக்கு மல்டி கலர்ல வந்திருக்கும். ஸோ இது யாருக்கு வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. லைவ் ஜாயின் பண்ணாதவங்க லைவ் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இன்னைக்கு செமிடோலா மட்டும் இல்லை, சாஃப்ட் சில்க், டசா சில்க்னு நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். சார் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து violet colour full and full வந்து பேக்வர்ட் டிசைன்ஸ் வந்துடும். இது யாருக்கு வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். ஈஸியா ப்ளீட் பண்ணிக்கலாம். இந்த சாரீஸ் எல்லாமே டக்கு டக்குன்னு வியர் பண்ணிக்கலாம். அண்ட் நீங்க ஸ்கூலுக்கு, காலேஜ், எனக்கு தெரியல, நீ எடுத்து காட்டினாதான் தெரியும். ஸோ அண்ட் இது பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கலர்ல ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ரோஸ் பெட்டல்ஸா இருக்கும், பிங்கிஷ் ப்ரௌன். ஸோ இந்த சாரி யாருக்கு வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கலாம்.
எல்லாமே வந்து college wear, office wear sarees உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இதுல எது வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்ல Order பிளேஸ் பண்ணிக்கலாம். இது பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு பிரவுன் கலர். இதுல எது வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா office wear and daily wear sarees காட்டிட்டு இருக்கோம். Three sixty semi dola mixed cotton. ஈஸியா வந்து நீங்க டக்குன்னு பிளேட் பண்ணிக்கலாம். சிங்கிள் பிளேட்டும் விட்டுக்கலாம், ஒரு ப்ரீ பிளேட்டும் பண்ணிக்கலாம். ஈஸியா ரெடி ஆகி ஒரு டென் மினிட்ஸ் முன்னாடி கூட நம்ம வந்து நீங்க சாரி ட்ரேப் பண்ணி காலேஜ்க்கு இல்லை ஸ்கூலுக்கு ஆஃபீஸ்க்கு தாராளமா ரெடி ஆயிடலாம். நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம் அண்ட் கலர்ஸ் ஃபேட் ஆகாது. சேம் அதே டிசைன்ல உங்களுக்கு இன்னும் ஒரு colour available, green. So next வந்து டசர் சில்க் பார்க்கலாம். இது நம்ம எத்தனை தடவை காட்டினாலுமே வந்து லைவ்லேயே எல்லாமே ஆர்டர்ஸ் பிளேஸ் ஆயிடும். அண்ட் நம்ம மறுபடியுமே வந்து இதை ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். ஒரு சூப்பரான டசர் சில்க், ஹெவன் சில்க். இது வந்து கலர் பார்த்தீங்கன்னா வந்து கிரீன் வித் கிரே. இது மறுபடியுமே இப்போ நம்ம ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். எத்தனை தடவை காட்டினாலுமே உடனே உடனே வந்து சோல்ட் அவுட் ஆயிடும். ஸோ இந்த சாரீ யாருக்கு வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த சாரியோட டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா கிரீன் வித் கிரே ஃபுல்லுமே சாரி ஃபுல்லுமே வந்து உங்களுக்கு டாட்டட் லைன்ஸ்ல இந்த மாதிரி ஸ்கொயர் பாக்ஸஸ் ஆட்டம் வந்துடும். அண்ட் கிரே கலர் பார்டர் வந்துடும். பார்டர்ல வந்து உங்களுக்கு இந்த மாதிரி லீஃப் மிக்சிங்ல வரும். ரொம்ப சூப்பரா இருக்கும். பிளவுஸ் பாத்தீங்கன்னா சேம் பார்டர்ல வந்துரும். பார்டர்ல என்ன கலர் கொடுத்துருக்கோமோ அந்த கலர் வந்துரும். ரொம்ப அழகா இருக்கும். நம்ம லைவா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. லைவ் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம், ஆடி ஆஃபர்ல. அண்ட் பல்லு வித் டசல்ஸோட வந்துரும். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா வந்து five fifty plus shipping, only five fifty. நீங்க ஷோரூம் இல்ல வேற எங்க போய் பார்த்தாலுமே வந்து இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா அபவ் எயிட் ஹண்ட்ரட். பட் நாம வந்து ஆடி சேல்ல கொடுத்துட்டு இருக்கோம் ஒன்லி ஃபைவ் ஃபிஃப்டி.
ஸோ நெக்ஸ்ட் இதுல கலர்ஸ் பார்க்கலாம். இதுல வந்து இந்த வயலட் கலர் ஒன்று அண்ட் ப்ளூ ஒன்று. இதுல உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. சிங்கிள் சிங்கிள் பீசஸ் தான் இப்போ அவைலபிள். ஸ்கிரீன்ஷாட் பண்ணி டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஃபைவ் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங். தமிழ்நாடுக்குள்ளனா தேர்ட்டி, இதே அதர் ஸ்டேட் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி. அண்ட் இது பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு black, red colour, blue,
போயிட்டு அப்புறமா.
pink. மொத்தம் இதுல வந்து சிக்ஸ் கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. கிரீன் ஒன்னு, pink, red, black, blue, violet. இந்த சிக்ஸ் கலர்ஸ்ல எது வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் பண்ணி மார்க் பண்ணி வாட்ஸ்அப்ல Order பிளேஸ் பண்ணிக்கலாம். லைவ் ஜாயின் பண்ணாதவங்க லைவ் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. Price five fifty plus shipping sister, five fifty plus shipping. மறுபடியும் ஒரு தடவை நான் கலர்ஸ் காட்டிடுறேன். இதுல எந்த சாரி ஓபன் பண்ணுமோ கீழே கமெண்ட் பண்ணுங்க, சாரி ஓபன் பண்ணி பார்க்கலாம். So pink with grey, red with grey and black with grey, blue with grey and violet with grey. இதுல உங்களுக்கு எது வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்ல Order பிளேஸ் பண்ணுங்க. இந்த ப்ளூல டூ பீசஸ் அவைலபிளா இருக்கு. அண்ட் மித்த எல்லா கலருமே சிங்கிள் சிங்கிள் பீசஸ் தான் அவைலபிளா இருக்கு.
Rama ma'am, five fifty plus shipping ma'am, five fifty plus shipping. So இந்த இந்த சாரீஸ் யாருக்கு வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கலாம். நம்ம லைவ்ல இன்னும் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. சத்யா சிஸ்டர் கிரீன் கலரா? கிரீன் கலர் தான் ஓபன் பண்ணிருக்கோம். ஸோ கிரீன் சாரி ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். அண்ட் பிளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேம் பார்டர் கலர்ல பிளவுஸ் வரும். யாருக்கு வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கலாம். அண்ட் பல்லு. இந்த சாரி யாருக்கு வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்ல Order பிளேஸ் பண்ணிக்கோங்க. பிரைஸ் ஃபைவ் ஃபிஃப்டி பிளஸ் ஷிப்பிங்மா, ஃபைவ் ஃபிஃப்டி பிளஸ் ஷிப்பிங். தமிழ்நாடுக்குள்ளனா தேர்ட்டி, அதர் ஸ்டேட்னா சிக்ஸ்டி. ஸோ இதில் கலர்ஸ் மறுபடியும் ஒரு தடவை காட்டி காட்டிடுறேன், அப்புறமா நெக்ஸ்ட் டிசைன் பார்க்கலாம். பிங்க் ஒன்று, ரெட் ஒன்று, and black, blue, violet. So next பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த parrot green with Black colour காம்போல ஒரு அழகான சம்மர் சில்க். இதுவுமே வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும். வியர் பண்ணும்போது ப்ரீ பிளேட் சிங்கிள் பிளேட்டும் விட்டுக்கலாம், ப்ரீ பிளேட் பண்ணியும் வியர் பண்ணிக்கலாம். அவ்வளோ அழகா இருக்கும் சாரி வியர் பண்ணீங்கன்னா. இதுவுமே மறுபடியும் நம்ம ரீஸ்டாக் பண்ணது தான். அண்ட் இதில் டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா லைன்ஸாக ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து dotted designs and leaf designs கொடுத்துருப்போம். அவ்வளோ அழகா இருக்கும். கலர் காம்போவே ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்கோம். இது யாருக்கு வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். இதுல பிளவுஸ் அண்ட் பல்லு பார்த்துடலாம். பிளவுஸ் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு சேம் பிளாக் கலர்ல இந்த மாதிரி புட்டா புட்டாவா டைமண்ட் புட்டாஸா கொடுத்துருப்போம், ஒயிட் கலர். அண்ட் சேம் வந்து உங்களுக்கு பல்லு பிளாக்ல. இது யாருக்கு வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்ல Order பிளேஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் இதுலயே வந்து உங்களுக்கு இன்னும் கலர்ஸ் இருக்கு. ப்ளூ கலர், ப்ளூ வித் மாம்பழ கலர், மாம்பழ colour with red colour and sky blue with உங்களுக்கு வந்து purple, sky blue with purple colour. இது வந்து மோஸ்ட் டிமாண்டட் கலர். இப்போ வந்து சிங்கிள் பீஸ் தான் இருக்கு. இது யாருக்கு வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கலாம். And pink with olive green. இப்போ காட்டுறது எல்லாமே ஃபைவ் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங். தமிழ்நாடுக்குள்ளனா தேர்ட்டி, அதர் ஸ்டேட்னா sixty. So violet with dark green. இது யாருக்கு வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்ல Order பிளேஸ் பண்ணிக்கலாம். Yellow with Ananda blue. So இப்போ நான் காட்டின சாரீஸ்ல உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்ல Order பிளேஸ் பண்ணிக்கலாம். Yellow with Ananda blue. இது எல்லாமே ஃபைவ் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங். தமிழ்நாடுக்குள்ளனா தேர்ட்டி, அதர் ஸ்டேட்னா sixty. Violet with green and rose with olive green, pink with olive green, sky blue with violet.
மாம்பழ colour with red and blue with மாம்பழ கலர். ஸோ இது யாருக்கு வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் Order பிளேஸ் பண்ணிக்கோங்க. Green with black. So இப்போ நான் காட்டிட்டு இருக்க இந்த சம்மர் சில்க் எல்லாமே ஃபைவ் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங். இதில் எந்த கலர் வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் Order பிளேஸ் பண்ணிக்கலாம். Only five fifty plus shipping. தமிழ்நாடுக்குள்ளனா thirty, other ஸ்டேட்னா sixty. So நம்ம லைவை ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. தம்பி.